நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் நடந்த முதற்கட்ட மக்களவைத் தேர்தலில் மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசத்தை தவிர்த்து மற்ற மாநிலங்களில் வாக்குப்பதிவு சதவீதம் சரிவை சந்தித்துள்ளது.
அசாமில் மூன்று கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் முதற்கட்ட தேர்தலில் காசிரங்கா, சோனித்பூர், லக்கிம்பூர், திப்ருகர், ஹோர்கட் ஆகிய ஐந்து தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது. புதிதாக உருவாக்கப்பட்ட காசிரங்கா தொகுதியில் நடப்பாண்டு எழுபத்தைந்து புள்ளி ஏழு ஒன்பது சதவீத வாக்குகளும் சோனித்பூரில் எழுபத்து நான்கு புள்ளி எட்டு ஒரு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. மற்ற மூன்று தொகுதிகளில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு சராசரியாக அறுபத்தி ஆறு புள்ளி ஏழு நான்கு சதவீதமும், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு எழுபத்தி எட்டு புள்ளி நான்கு நான்கு சதவீதமும், இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு எழுபத்தி ஆறு புள்ளி ஏழு இரண்டு சதவீதமும் வாக்குகள் பதிவாகின. இந்த முறை சராசரியாக ஐந்து தொகுதிகளிலும் எழுபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது ஐந்தாக வாக்கு சதவீதம் சரிந்துள்ளது. பீகாரில் மொத்தம் நான்கு தொகுதிகளுக்கு முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்ற நிலையில் நாற்பத்தி எட்டு புள்ளி எட்டு எட்டு சதவீதம் மட்டுமே வாக்குகள் பதிவாகியுள்ளன. இதற்கு முந்தைய தேர்தல்களில் முறையே நாற்பத்தி நான்கு புள்ளி நான்கு ஏழு சதவீதம், ஐம்பத்தி ஆறு புள்ளி இரண்டு எட்டு சதவீதம், ஐம்பத்தி ஏழு புள்ளி மூன்று மூன்று சதவீதம் என படிப்படியாக வாக்கு சதவீதம் உயர்ந்து வந்த நிலையில் மீண்டும் ஐம்பது சதவீதத்துக்கு கீழ் சரிவடைந்துள்ளது. இதேபோல் மத்திய பிரதேசத்தில் பாலகாட், ஜபல்பூர், மண்டலா, ஷாஹோல், சித்தி, சிந்த்வாரா ஆகிய ஆறு தொகுதிகளில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்றது. இங்கு கடந்த தேர்தல்களில் முறையே ஐம்பத்து ஒன்று புள்ளி ஒன்று ஏழு, அறுபத்து ஒன்று புள்ளி ஆறு ஒன்று, எழுபத்தி ஆறு புள்ளி ஏழு இரண்டு சதவீதம் வாக்குகள் பதிவான நிலையில் இம்முறை அறுபத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு சதவீதமாக வாக்குப்பதிவு சரிவை சந்தித்துள்ளது. மகாராஷ்டிராவில் நாக்பூர், சந்திராபூர், ராம்டெக், கட்சிரோலி, சிமூர், பண்டாரா, கோண்டியா ஆகிய ஐந்து தொகுதிகளுக்கு முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்த தொகுதிகளில் கடந்த தேர்தல்களில் முறையே ஐம்பது புள்ளி ஏழு மூன்று, அறுபது புள்ளி மூன்று இரண்டு, அறுபத்து ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு சதவீத வாக்குகள் பதிவான நிலையில் நடப்பாண்டு அறுபத்தொன்று புள்ளி எட்டு ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. ராஜஸ்தானில் கங்காநகர், பிகானேர், சுரு, ஜூன்ஜூனு, சிகார், ஜெய்ப்பூர் கிராமம், ஜெய்ப்பூர், ஆழ்வார், பரத்பூர் உள்ளிட்ட பனிரெண்டு தொகுதிகளுக்கு மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. இந்த தொகுதிகளில் மொத்தம் ஐம்பத்தேழு புள்ளி இரண்டு ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் இந்த மாநிலம் முழுவதும் நாற்பத்தி எட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீத வாக்குகளே பதிவானது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அறுபத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீதமும் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் அறுபத்தி ஆறு புள்ளி மூன்று நான்கு சதவீத வாக்குகளும் பதிவான நிலையில் தற்போது குறைந்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் சஹாரன்பூர், பிஜ்னோர், கைரானா, முசாஃபர் நகர், நாகினா, மொராதாபாத், ராம்பூர், பிலிபிட் ஆகிய எட்டு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்த தொகுதிகளில் மொத்தம் அறுபது புள்ளி இரண்டு ஐந்து சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன.
இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு நாற்பத்தி ஏழு புள்ளி ஏழு ஒன்பது சதவீதம், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஐம்பத்தி எட்டு புள்ளி நான்கு நான்கு சதவீதம், இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஐம்பத்து ஒன்பது புள்ளி இரண்டு ஒரு சதவீதம் வாக்குகள் பதிவான நிலையில் தற்போது ஓட்டு விகிதம் அதிகரித்துள்ளது. உத்தராகண்டில் உள்ள ஐந்து தொகுதிகளுக்கு முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்ற நிலையில் ஐம்பத்து ஐந்து புள்ளி எட்டு ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. கடந்த தேர்தல்களில் முறையே ஐம்பத்து மூன்று புள்ளி நான்கு மூன்று சதவீதம், அறுபத்து ஒன்று புள்ளி ஆறு ஏழு சதவீதம், அறுபத்து ஒன்று புள்ளி எட்டு எட்டு சதவீதம் என படிப்படியாக வாக்கு வீதம் உயர்ந்து வந்த நிலையில் மீண்டும் சரிவை சந்தித்துள்ளது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டுக்கு பிறகு நாடு முழுவதும் பொதுமக்கள் வாக்களிக்கும் சதவீதம் படிப்படியாக உயர்த்தப்பட்டு வந்த நிலையில் அது மீண்டும் சரிவை சந்தித்துள்ளது. நாட்டின் அரசியல் களத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துமா?